ஓகே, நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க.
ஆரம்பிச்சிருச்சா?
ஆ, எஸ்.
ம். தமிழார்வலர்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று மணிமேகலையில் ஊரலர் உரைத்த காதை இந்த பகுதியில் ஒரு பாகத்தை நேற்று படித்தோம். இன்று தொடர்ந்து இந்த மணிமேகலையினுடைய ஊரலர் உரைத்த காதையை படிக்கப் போகின்றோம். நேற்று வசந்த மாலை சென்று மணிமேகலையும் மாதவியும் இருந்த மலர் வனத்தில் நுழைந்து சென்று மாதவியின் தாய் சித்ராபதி சொன்ன செய்தியை அவர்கள் அவளுக்கு மாதவிக்கு தெரிவிக்கின்றாள். சித்ராபதி ஆண்டுதோறும் வழக்கம் போல இந்திர விழாவின் போது மாதவி நடனம் ஆடுவாள். அதே போல மணிமேகலையும் நடனம் ஆட வருவாள். இருவரும் அப்படியாக அப்படி வழக்கப்படி இந்திர விழாவின் போது நடமா நடனம் ஆடுவதற்கு வராமையால் ஊரார் பழிச்சொற்களை தூற்றுகிறார்கள் என்று கேள்வியுற்ற மாத சித்ராபதி, மாதவியின் தாய் சித்ராபதி மிகவும் மனம் வருந்தி இந்த செய்தியை மாதவியினுடைய தோழி வசந்த மாலையை அழைத்து சொல்லி, நீ போய் இப்படி ஊரார் உன்னை பழி தூற்றுகின்றார்கள், ஆகவே நீ அவசியம் நீ தவறாமல் ஆடுவதற்கு மணிமேகலையுடன் வர வேண்டும் என்று நீ பொய் சொல் என்று சித்ராபதி சொல்ல, அதன்படி மசந்த வசந்த மாலை சென்று மாதவியை சந்திக்கின்றாள். மாதவி துறவு கோலம் ஏற்கனவே பூண்டு அந்த மலர் வனத்தில் இருக்கின்றாள். மாதவியிடம் வசந்த மாலை என்ன சொல்கின்றாள், வசந்த மாலைக்கு மாதவி சொன்ன பதில் உரை என்ன என்பதை இன்று நாம் படிக்கப் போகின்றோம். ஆடிய சாயல் ஆயிழை மடந்தை வாடிய மேனி கண்டு உளம் வருந்தி பொன்னேரணையாய் புகுந்தது கேளாய். வசந்த மாலை இப்படி சொல்கின்றாள். ஆடிய சாயல் அழகுமிக்க ஆடல் பாடல்களில் வல்ல சேயிழையே, நீ உன்னுடைய வாடிய மேனியை கண்டு மனம் வருந்துகிறேன் என்று சொல்லி பொன்னேரணையாய் திருமகள் போன்றவளே, பொன்னேரணையாய் பொன்னை போன்றவளே, நான் இங்கே வந்தது எதற்காக என்பதை கேளாய். உன்னோடு இவ்வூர் உற்றதொன்று உண்டுகொள். இந்த ஊரார் உன்னோடு ஒரு ஒரு பழிச்சொல்லை, ஒரு மன துன்பத்தை அடைந்திருக்கின்றார்கள். அது என்னவென்றால், உன்னோடு இவ்வோர் உற்றது ஒன்று உண்டு கொள். வேத்தியல் பொதுவியல் என்று இரு திறத்து கூத்தும் பாட்டும் தூக்கும் துணிவும் பண்ணியாழ் கரடமும் பாடை பாடலும் தன்னுமை கருவியும் தாழ்த்தீங் குரலும் கந்துக கருத்தும் மடைநூற் செய்தியும் என்ற இத்தனை விதமான கலைகளிலும் சிறந்தவளே.
நீ வேத்தியில் வேந்தர்களுக்கென்று உரிய அரச சபையில் அந்த வேந்தர்கள் காண்பதற்காக என்று தனியாக ஆடல் வகைகள் இருக்கும். அதிலும் பொதுமக்கள் பார்ப்பதற்கு உரிய ஆடல் வகைகளும் அந்த இரண்டு வகையான ஆடல்களிலும் சிறந்து கூத்தும் பாட்டும் நாட்டியமும் அந்த நாட்டின் போ நாட்டியத்தின் போது பாடப்படுகின்ற பண் தாளம் இவை எல்லாமும் அத்தோ அத்துடன் நாட்டியம் ஆடும் பொழுது வாசிக்கப்படுகின்ற தன்னுமை தாழ் தீங்குரல் மென்மையான குரலையுடைய குழல் கந்துக இவற்றையெல்லாம் நீ அறிந்து, அது மட்டுமல்லாமல் கந்துக கருத்தும் இந்த நாட்டியத்திற்கும் பாடலுக்கும் தேவையான அந்த கருவிகளினுடைய இசைப்ப இசைப்பதை அறிந்தவள். அது மட்டுமல்லாமல் அவற்றோடு கூடிய தாளம் பண் இவற்றையும் நீ அறிந்தவள். அது மட்டும் அல்லாமல் கந்துக கருத்தும், கந்துகம் என்றால் பந்து விளையாடல், அது தவிர பந்து விளையாடுதல், மடைநூற் செய்தி. மடை என்றால் உணவு சமைத்தல். இப்பொழுது கூட கோவில்களில் மடைநூல் என்ற மடைப்பள்ளி இருப்பதை காண்கிறோம். மடைப்பள்ளி என்றால் சமைக்கின்ற இடம். இறைவனுக்கு நிவேதனம் செய்கின்ற படையல் பொருட்களை அங்கு சமைப்பார்கள். அப்படி மடைநூற் செய்தி சமைப்பதற்காக இந்த காலத்தில் அது எப்படி சமைப்பதற்கு என்பது சுவையான சமையல்கள், பதார்த்த வகைகள் இதையெல்லாம் வரிசையாக எடுத்து சொல்கின்ற நூல்கள் இன்று நாம் பல இருப்பதை பார்க்கின்றோம். அதுபோல அந்த காலத்திலேயே சுவையாக சமைப்பதை பற்றிய நூல் இருந்திருக்கிறது. அதுதான் மடைநூல். சமைப்பது எப்படி சுவையாக என்பதை தெரிவிக்கின்ற நூல். பந்து விளையாடல் இந்த மாதிரி ஆடல் மட்டுமல்லாமல் மடைநூல் விளையாட்டு இருக்க கூட ஒரு பந்து விளையாடலும் மகளிருக்கு உரிய கலைகளில் அந்த காலத்தில் இருந்திருக்கிறது. அந்த கந்துக கந்துகம் என்றால் பந்து விளையாடுதல் கருத்தும் மடைநூற் செய்தியும் சுந்தர சுண்ணமும் அழகான வண்ணப்பொடிகள் ஒப்பனை செய்வதற்கு உரிய பொடிகள் அவைகளை மகளிர்கள் தாங்களே தயார் செய்வார்கள். அந்த ஒப்பனை செய்வதற்குரிய அழ அழகான வண்ணங்களை உடைய பொடிகளை தயார் செய்கின்ற கலை. தூ நீராடல், நீராடுதலும் நீராடலும் அது ஒரு கலை. அப்படியே போய் தண்ணியை எடுத்து ஊத்திக்கிறது இல்லை. நீராடலின் போது நீராடுவதற்குரிய நீரை தயார் செய்தல். மா அந்த காலத்தில் மாதவி பத்து வகையான துவர் பொருட்கள், முப்பத்தி ரெண்டு விதமான வா வா வாசனை பொருட்கள், மணமிகுந்த பொருட்கள், இன்னும் பலவிதமான மலர் இதழ்கள் எல்லாவற்றையும் போட்டு ஊற வைத்து அந்த ஊற வைக்கப்பட்ட நீரைத்தான் நீராடினாளாம் மாதவி. அதை போன்று நீராடுவதற்குரிய கலை அந்த நீரை தயார் செய்தல், அதை எப்பொழுது எந்த நேரத்தில் எப்படி நீராட வேண்டும் என்பதெல்லாம் ஒரு கலையாக வகுக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் தமிழர்கள் துல்லியமாக வாழ்க்கையினுடைய அனைத்து கூறுகளையும் வகை வகையாக முறைப்படி துய்த்து இன்புற்றிருக்கின்றார்கள் என்பதெல்லாம் இந்த செய்திகளால் நாம் அறிந்து கொள்ளலாம். மடைநூற் செய்தியும் சுந்தர சுண்ணமும் தூநீர் ஆடலும் பாயர் பள்ளி படுக்கைகள் படுக்கல் துயிலுதல், படுப்பதற்கு முன்பாக அந்த பஞ்சனையை தயார் செய்தல், அதுவே ஒரு கலை. பஞ்சனை அன்னத்தின் தூவி அனிச்ச மலரெடுத்து என்று பாரதிதாசன் சொல்றார். அன்னத்தின் தூவி அனிச்ச மலரெடுத்து சின்ன உடலாக சித்தரித்த மெல்லியலே என்று பெண் குழந்தையை பாரதிதாசன் அப்படியே கொஞ்சம் மகிழ்வார். அதுபோல அன்னத்தினுடைய தூவியையும் மெல்லிய இதழ்கள் கொண்ட பூம்பொதிகளையும் சேர்த்து மேலும் மேலும் இந்த மென்மையான பஞ்சலைகளை தயார் செய்து அதன் மேல் படுக்கை விரிப்பு விரித்து அதன் வேறு இனிமையாக துயில்வார்களாம். அதற்போன்று துயில்கின்றதும் ஒரு கலை. பாயர் பள்ளியும் பருவத்து ஒழுக்கமும், இளவே நீர்க்காலம், முதுவே நீர்க்காலம், கார்காலம், கூதிர்காலம், இப்படி வரிசையாக ஆறு பருவங்கள் ஆண்டிற்கு வகுக்கப்பட்டிருக்கின்றன. ஒவ்வொரு பருவத்திலும் இளவேநீர் காலத்தில் எப்படி வேநீர் பள்ளி ஒன்று இருக்கின்றது, கார்பள்ளி, ஏழு நிலை மாடங்கள் அந்த காலத்தில் இருந்திருக்கின்றன. ஒவ்வொரு பருவத்திலும் அந்த மாடத்தில் போய் த தங்கி தங்கி இருந்து அந்த காலத்திற்குரிய அழகையும் அந்த காலத்திற்கு நுகர்வன என்னென்ன உண்டோ அதை நுகர்வன எல்லாம் சூழ வைத்து இனிமையாக அந்த பொழுதை கழிப்பார்கள், அந்த காலத்தை கழிப்பார்கள். அப்படி கார்காலத்தில் எப்படி அந்த கார்காலத்தை க கழிப்பது, வேநீர் காலத்தில் எப்படி கழிப்பது என கார்காலத்தில் ஒரே குளிராக இருக்கும் பொழுது யாழ் வாசிக்கின்ற மகளிர் அந்த கார்காலத்தில் வசிப்பதற்குரிய பள்ளி அந்த மாடத்திற்கு வருவார்களாம். அவர்கள் யாழை மீட்டி அதனுடைய நரம்புகள் உன்னுடைய வெப்பநிலையை சரிப்படுத்துவதற்காக சரியான ஒரு டென்ஷன்னு சொல்லுவாங்க, அது இல்லாவிட்டால் இசை அந்த யாழ் நரம்பிலிருந்து வெளிப்படாது. அதற்காக அந்த யாழை மார்போடு அணைத்து யாழ் வாசிக்கின்ற பெண்கள் வெப்பப்படுத்தி அதன் பிறகு வாசிப்பதற்காக நாம் நெடுநல் வாடையில் படித்திருக்கின்றோம். அப்படி பருவத்து ஒழுக்கம் ஒவ்வொரு கார்கா ஒவ்வொரு காலத்திலும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும். அந்த வேநீர் காலத்தில் எல்லா சாளரங்களும் திறந்திருக்கும். அப்பொழுது தென்றல் வரும்படியாக வழி வைத்திருப்பார்கள். மெ மென்மையான சந்தனமும் அகில் அகில் மணமும் நுகர்வார்கள். அதே மாதிரி கார்காலத்தில் இதெல்லாம் பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் கூதிர் காலத்தில் வந்து இன்னும் குளிராக, ரொம்ப குளிராக இருக்கும். அப்பொழுது தணப்பு க கணப்பு என்பார்கள். அது வெப்பம் பட ஏற்படுத்துவதற்காக அறையின் மூலையில் விறகுகள் இட்டு வெப்பம் ஊட்டுவதற்கான ஒரு பகுதி இருக்கும். அங்கிருந்து வெப்பத்தில் குளிர் காய்வார்கள். இப்படியாக பருவத்து ஒழுக்கமும் காய கரணமும், கரணங்கள் அறுபத்தி நான்கு என்பார்கள். உடலை இயக்கி அசைத்து பலவிதமான போஸ்மான ஒரு நடன தோற்றங்கள், கட்டிற்கேற்ப வெளிப்படுத்துகின்ற நடன தோற்றங்கள், மறைந்திருந்து மறுபடி வெளிப்படுதல், அதுவும் ஒரு கலை. வட்டிகை செய்தி, வட்டிகை செய்தி என்றால் எழுதுகோலால் ஓவியங்களை வரைதல், அந்த கலை. வட்டி ஒரு செய்தியை தெரிவிக்க வேண்டுமென்றால் நம்முடைய உள்ளத்தில் நினைத்த செய்தியை குறிப்பால் ஓவியங்கள் வரைந்து உணர்த்துதல். இது இது மாதிரி சீவக சிந்தாமணியில் அந்த செய்திகள் அனுப்பப்பட்டதை நாம் படித்திருக்கின்றோம். மாலை நேரத்தில் நீ என்னை சந்திக்கவா என்றால் அப்படியே மாலை நேரத்து மறைகின்ற சூரியன், குளத்தில் தாமரைகள் கூம்புதல், அப்படியே மேற்கு வானத்தில் சந்திரன் தோன்றுதல், இதையெல்லாம் குறிப்பிட்டு அனுப்பினால் இந்த நேரத்தில் இந்த தாமரைகள் கூம்புகின்ற மாலை நேரத்தில் சந்துகின்ற தோன்றுகின்ற அந்தி மயங்குகின்ற பொழுதில் இந்த இடத்தில் வர வேண்டும் என்று ஒரு செய்தியை குறிப்பால் சொல்லுதல், அதுதான் வட்டிகை செய்தல். அப்படியான ஒரு கலைகளிலும் மலர் ஆய்ந்து தொடுத்தலும் அது ஒரு கலை. மலர்களை கொய்து வந்து அப்படியே தொடுக்க முடியாது. அதை ஆய்ந்து காம்பு கிள்ளி மலர்களை வகைப்படுத்தி வண்ணப்படுத்தி வாசனைக்கு தகுந்தபடி மணப்பத்திற்கு தகுந்தமாக வேறு வேறாக பிரித்து அப்புறம் அழகாக மாலைகளை தொடுத்தல். நாம் அந்த பூக்கடைகளை பார்த்தால் அழகிய வண்ணங்கள், பச்சை, சிவப்பு, மஞ்சள், வெள்ளை என்று வண்ணங்களிலும் மணத்திலும் வேறு வகையாக ஒன்றோடு ஒன்று ஒன்று இசைந்து போகக்கூடியபடி மலர்களை தொடுத்தல், அந்த அது ஒரு கலை. அப்படியான கலைகளையும் தேர்ந்தவளாக மாதவி இருந்தாள். அது மட்டுமல்லாமல் கோலம் கோடலம், பலவிதமான கோலங்கள், வேடங்களை புனைதல், அதிலையும் அவள் தேர்ந்திருந்தாள். அப்படியாக கலைகளின் துளியும் அறுபத்தி நான்கு கலைகள், எண்ணெண் கலைகள் என்பார்கள். இந்த அறுபத்தி நான்கு கலைகளிலும் தேர்ச்சி பெற்றவளாக மாதவி இருந்திருக்கின்றாள். அது மட்டுமல்லாமல் நாடக மகளிருக்கு நன்கணம் வகுத்த ஓவிய செந்நூல் உரைநூற் கிடக்கையும், ஓவியத்திற்கென்று ஓவியம் கற்பிப்பதற்கென்று அந்த ஓவியத்தினுடைய நுட்பங்களை எல்லாம் எடுத்து உரைப்பதற்கென்று நூல் தனியாக இருந்திருக்கின்றது. அந்த ஓவிய நூலையும் நன்று கற்று உரைநூற் கிடக்கையும் கற்று துறைபோகிய, இப்படி சொல்லப்பட்ட மேலே சொல்லப்பட்ட அத்தனைகளையும் கற்று கலைகளையும் கற்று துறை போகிய ஐயம் திரிபு இல்லாமல் கற்று அதில் தேர்ச்சி அடைந்த பொற்றொடி நங்கை நற்றவம் புரிந்தது நான் உடைத்து. இப்படி இந்த கலைகளிலே எல்லாம் அறுபத்தி நான்கு விதமான கலைகள், ஒப்பனை கலைகள், வேடம் புரிதல், ஓவியக்கலை, அத்தனை கலைகளிலும் தேர்ச்சி பெற்ற மாதவி இப்போது அத்தனையும் துறந்து தவக்கோலம் பூண்டு தவத்தோர் பள்ளியில் போய் சேர்ப்பது என்பது நாணத்துடைய, இது ஒரு நாணமில்லாத செயல் என்று பலர் தொகுப்பு உரைக்கும் பண்பில் வாய்மொழி. இப்படி யார் சொல்கின்றார்? எல்லாரும் பல பேரும் இப்படி பேசிக்கிறாங்க. இவ ஆட வராம காரணத்தினால் இப்படி இவள் துறவு பூண்டு விட்டாள் என்ற செய்தியை செய்தியை கேட்ட மக்கள் பல பேர் பலவிதமாக பேசுகின்றார்கள். இது நயம்பாடு இல்லை, நான் உடைத்து, இது நல்லதா இல்லையே, கேட்பதற்கு நன்றாக இல்லையே என்று வசந்தமாலை கூறுகின்றாள் என்ற வசந்தமாலைக்கு மாதவி சொல்கின்றாள். மாதவி பதில் சொல்கின்றாள். என்ன சொல்கின்றாள் என்றால், காதலன் உற்ற கடுந்துயர் கேட்டு, கோவலன் அந்த ம மதுரைக்கு பிழைக்கச் சென்ற இடத்தில் கடுந்துயர் கொலையுண்டான் என்ற செய்தி கேட்டு போதல் செய்யா உயிரோடு நின்றே பொற்றொடை மூதூர் பொருளுரை இழந்து நற்றொடை நங்காய் நானும் துறந்தேன். அந்த செய்தியை கேட்டு என் உயிர் இன்னும் போகாத அப்படியே நின்னுட்டுது. அதுதான் ஒரு பெரிய துன்பமா போச்சு. அந்த செய்தி கேட்ட உடனே என்னோட உயிர் போயிருக்கணும் என்னுடைய உடம்பை விட்டு. அப்படி போதல் செய்யா உயிரோடு இருந்து பொற்றொடை மூதூர் பொருளுரை இழந்து, எல்லாரும் இந்த மாதவியால் தான் கோவலனுக்கு அந்த துயரம் நேர்ந்தது, இவளால் தான் எல்லா பொருள்களையும் இழந்து வேறு ஒரு ஊருக்கு பிழைப்பதற்காக சென்றான், அங்கே கொலையுண்ணும்படி நேர்ந்தது என்று இந்த ஊராரெல்லாம் என்னை பழி தூற்றினார்கள். அப்பொழுதே நற்றொடை நங்காய் நானும் துறந்தேன். அதுக்கப்புறம் நான் என்ன செய்யறது, என்னுடைய நாணத்தை விட்டு துறவு பூண்டேன். காதலர் இறப்பீர் கணையெறி பொத்தி, கணவன் இறந்து விட்டால் அந்த கணையெறி அப்படியே தீ மூட்டி ஊதுலை குறுகின் உயிர்த்து அடங்காது இன்னுயிர் இவர். கணவன் இறந்த பிறகு அப்படியே அவர்களுடைய உயிர் அப்படியே அடங்காமல் வெளியேறி சென்றுவிடும். ஊதுலைக்கு அவருடைய மூச்சு இது வந்து ஒரு துயரச் செய்தியை கேட்ட பிறகு நம்முடைய உடம்பை என்ன பாடுபடும் என்பதை சொல்கின்ற செய்தி. இந்த கொல்லன் ஊதுலையில் அப்படியே பெருமூச்சு விடுவ மூச்சு அப்படியே உள்ளே இழுத்து வெளியிடும் போது அப்படியே அவ்வளவு ஊதுலை குறுகின் மூச்சு பொறி அப்படியே கொதிக்கின்ற வெப்பத்தோடு வெளியிடும். உள்ளம் உடம்பு வெப்பமேறி உள்ளம் நெஞ்சம் கொதித்து, நெஞ்சு கொதிக்குது என்பார்கள் அல்லவா, அப்படி நெஞ்சு கொதிக்கும் போது வெளிப்படுகின்ற வெப்ப பெருமூச்சு உயிர்த்து மூச்சு விட்டு அடங்காது. அந்த உள்ளத்தில் சேர்ந்த துன்பம், உள்ளத்தை தாக்கிய துன்பம் அடையாமல் தணியாமல் அப்படியே இன்னுயிர் ஈவர், தங்களுடைய உயிரை போக்கி விடுவார்கள். அப்படி போக்காவிட்டால் கணவன்மார்களை இழந்த பிறகு மனைவிமார் என்னென்ன நிலைக்கு ஆளாவார் என்பதை இந்த பகுதி சொல்கின்றது. அப்படி உடனே அந்த உயிரை போகாவிட்டால் யா உயிர் போயிடும். இதற்கு உதாரணம் என்று அதே சிலப்பதிகாரத்திலே நாம் காண்கின்றோம். பாண்டியன் நெடுஞ்செழியனுடைய மனைவி கோப்பெருந்தேவி நெடுஞ்செழியன் தன்னுடைய உயிரை கொடுத்து வளைந்த செங்கோலை நிமிர்த்தினான். நிமிர்த்தி விட்டு அந்த உயிர் போன பிறகு அவனுடைய உயிரை தன்னுயிரை கொண்டு தேடினால் போல அந்த பாண்டியனுடைய மனைவி கோப்பெருந்தேவியினுடைய உயிர் அவனோடே சென்றது. அவன் உயிரை தேடி கொண்டு சென்றதாம் கோப்பெருந்தேவியினுடைய உயிர். இது கணவன் இறந்த உடனே தன்னுடைய உயிரை அப்படியே துறக்கின்ற பெண்கள். அப்படி செய்யாவிட்டால் நன்னீர் பொய் இன்னுயிர் இவர் அப்படி ஈயாராயின் நன்னீர் பொய்கையின் நளியெறி பூக்குவர். அப்படி உடனே உயிர் துறக்காவிட்டால் ஒரு நன்னீர் பொய்கை எப்படி இருக்கின்றது, குளிர்ந்த தாமரை தடாகங்கள், அந்த தடாகத்தில் மா தடாகம் மாதிரி எரிகின்ற நெருப்பு குழியில் அப்படியே வீழ்ந்து தங்களோட உயிரை விடுவார்கள். அப்படியான நிகழ்வுகளும் சங்க காலத்தில் இருக்க இருந்திருக்கின்றது. பூத பாண்டியன் என்று ஒரு பாண்டிய மன்னன், அவனுடைய மனைவி பெருங்கோ பெண்டு என்பவள். அவள் பூதபாண்டியன் இறந்த பிறகு உடனே தன்னுடைய உயிரை விடுவதற்காக நெருப்பு குழி அந்த தயார் செய்கின்றாள். அதில் பாய்ந்து தன்னுடைய உயிரை விடுவதற்காக அங்கே சென்று விட்டாள். அப்பொழுது அவள் அந்த நெருப்பு குழியில் விழாத வண்ணம் தடுப்பதற்காக பல சான்றோர்கள் அங்கே கூடி சென்று இவள் அந்த நெருப்பில் வீழ்வதை தடுக்க முற்படுகின்றார்கள். அப்பொழுது பெருங்கோ பெண்டு அவர்களை நோக்கி சொல்வதாக புறநானூற்றில் ஒரு பாடல் இருக்கின்றது. இருநூற்று நாற்பத்தி ஐந்தாவது பாடல். அவள் என்ன சொல்கின்றாள் என்றால், பல்சான்றீரே பல்சான்றீரே செல்கென செல்லாது ஒழிகென விளக்கும் பொல்லா சூழ்ச்சி பல்சான்றீரே. பல சான்றோர்களே, நான் என்னுடைய கணவன் இறந்த பிறகு இந்த நெருப்பு குழியில் அப்படியே விழுந்து அது தாமரை தடாகம் போல எனக்கு தெரிகின்றது. அதில் விழுந்து என்னுடைய உயிரை துறப்பதற்காக வந்து நிற்கின்ற என்னை செல்க என்று என்னை வாழ்த்தி வழியனுப்பாமல் என்னை செல்லாது ஒழிக என்று விளக்குகின்ற பொல்லா சூழ்ச்சி பல்சான்றீரே. அந்த சான்றோர்களை சூழ்ச்சி செய்கின்ற இப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு செயலை செய்யாமல் என்னை தடுப்பதால் பொல்லா சூழ்ச்சி பல்சான்றீரே என்று இவள் சொல்கின்றாள். அணில்வரி கொடுங்காய் பொழுந்திட்ட கால்போன் விளர்நறு நெய் தீண்டா தடையிடை கிடந்த இந்த அப்படி செய்யாவிட்டால், தன்னுடைய உயிரை உடனடியாக போக்கிக் கொள்ளாவிட்டால் கைமை நோக்கின்ற பெண்கள், விதவை பெண்கள் என்ன செய்வார்கள், எப்படியான நிலையை மேற்கொள்ள வேண்டும் என்பதை இந்த பாடலில் நாம் அறிகின்றோம். அப்படியே அணிலினுடைய முதுகை போன்று கோடுகளை உடைய வெள்ளரிக்காயை அப்படியே நெடுக அப்படியே இரண்டாக பிளந்தோமானால் வெள்ளரிக்காயின் நடுவே இருக்கின்ற வெள்ளரி விழுதனை போன்ற நெய், மணமிகுந்த நெய், அந்த மணமிகுந்த நெய்யை போட்டு சூடான உணவை அந்த விதவை பெண்கள் உண்ண மாட்டார்கள். அப்படி இல்லாமல் தடையிடை கிடைந்த கைப்பிழி பண்டம், தண்ணீரில் போட்டு வைத்த நீர்ச்சோறு, அந்த நீர்ச்சோறை இலையில் போட்டு வெள்ளை சாந்தோடு அந்த எள்ளு துவையல் அந்த தண்ணீர் சோற்றிலை பிழிந்து அந்த இலையில் வைத்து அதற்கு தொட்டுக்கொள்வதற்கு துணையாக எள்ளு துவையல், அந்த எள்ளு வெள்ளை சாந்து, சாந்து என்றால் துவையல், எள்ளு துவையலையும் புளி பெய்து அட்ட வேலை வெந்தை வல்சியாக புளி ஊற்றி சமைக்கப்பட்ட வேலைக்கீரை, இதை மட்டும்தான் உண்ணு வாழ வேண்டும். அது மட்டுமல்லாமல் அவர்கள் படுத்து உறங்குகின்றது ப பரற்பை பள்ளி பாயின்று வதியும் உயவர் பெண்டிரே அல்ல. நான் அப்படி ஒரு கைமை நோற்பு நோன்பு நோற்க தயாராக இருக்கின்ற பெண் நான் அல்ல. இந்த இந்தபடி ஒரு ப பழஞ்சோறையும் புளி புளி போட்டு செய்த சமைத்த வேலைக்கீரையும் எள்ளு துவையலையும் உண்டு பரற்பை பால நிறைய பரற்கற்களை பரப்பி அதன் மீது படுத்து உறங்க வேண்டுமாம் கைமை பெண்கள். இப்படியான வாழ்க்கை வாழக்கூடிய பெண் அல்ல. ஆகவே நான் உனக்கு உமக்கு அரிதாக, இதெல்லாம் வந்து உங்களுக்கு வேணா அரிதான செயலா இருக்கலாம், ஆனால் இந்த நெருப்பில் பாய்தல் எனக்கு எப்படி இருக்கிறது என்றால், பெருந்தோட்கணவன் மாய்ந்தன அரும்பெற அரும்பர வள்ளிதழ் அவிழ்ந்த தாமரை நள்ளிரும் பொய்கை தீயும் உரற்று. இந்த நெருப்பு குண்டமும் அரும்பில்லாமல் இதழவிழ்ந்து மலர்ந்த தாமரைகள் நிரம்பிய ஒரு குளிர்ந்த நீர் தடாகமும் எனக்கு ஒன்றுதான். ஆகவே நான் இந்த தாமரை தடாகம் போல் தோன்றுகின்ற குளிர்ந்த நீர் பொய்கை போல் தோன்றுகின்ற நெருப்பு குண்டத்தில் நான் பாய்வதை தடுக்காதீர்கள் பல்சான்றீரே என்று இந்த பெருங்கோப்பண்டு அவளை தடுத்த சான்றோர்களை நோக்கி உரைத்ததாக புறநானூற்றில் ஒரு பாடலை கண்டோம். இப்படியாக நளி எரி புகாராயின் அன்பரோடு உடன் உரை வாழ்க்கைக்கு உயிர உடனே உயிர் துறக்காமல் அல்லது கைமை நோன்பு நோற்று உடனுறை வாழ்க்கைக்கு அந்த மறுமை உலகத்தில் அங்கேயாவது கணவனோடு சேர்ந்து வாழலாம் என்ற வாழ்க்கைக்காக நோற்று உடன்படுவர் பத்தினி பெண்டிர். பத்தினி பெண்டிர் இப்படியாக மூன்று விதத்தில் செயல்படுவார்கள் தங்களுடைய கணவன்மாரை இழந்து விட்டால். ஆனால் பரப்பு நீர் ஞாலத்து அத்திரத்தாலும் அல்லல் எம்மாய். ஆனால் எங்களுடைய ஆயிழையான கண்ணகி இந்த மூன்று விதமான கற்புடைய பெண்கள் செய்ததை போன்றெல்லாம் செய்யவில்லை. உடனேயும் உயிர் துறக்கவில்லை, கைமை நோன்பும் நோற்கவில்லை. அப்படி அது மட்டுமல்லாமல் இந்த நெருப்பு குண்டத்திலையும் புகுந்து உயிரை விடவில்லை. அத்திரத்தாலும் அப்படிப்பட்டவள் அல்ல எங்களுடைய கண்ணகி. அவள் கணவர் கூற்ற கடுந்துயல் பொறாள். கணவனுக்கு நேர்ந்த கடுமையான துன்பத்தை பொறுக்க மாட்டாமல் மணமலி கூந்தல் சிறுபுறம் புதைப்ப கண்ணீராடிய கதிரிள வனமுலை திண்ணிதர் திருகி தீயழல் பொத்தி காவலன் பேரூர் கனையெறியூட்டிய மாபெரும் பத்திரி மகள் மணிமேகலை. அவள் எங்களுடைய ஆயிழையான கண்ணகி எப்படிப்பட்டவள் என்றால் கணவன் கணவனுக்கு நேர்ந்த துன்பத்தை பொறுத்து கொள்ள முடியாமல் கண்களில் நீர் வழிந்து மார்பகத்தை நனைக்க கூந்தல் நாற்புறமும் விரிந்து அலைபாய அவளுடைய கடிய கோபத்தோடும் கொடிய துன்பத்தோடும் தன்னுடைய மார்பகத்தை திருகி எறிந்து அந்த மாபெரும் பாண்டியனுடைய மா மதுரை மாநகரை எரித்தவள் மாபெரும் பத்தினியாகிய எங்கள் கண்ணகி. அவளுடைய மன மகள்தான் மணிமேகலை. மணிமேகலை மாதவிக்கு பிறந்த பெண்ணாக இருந்தாலும் கண்ணகிக்கும் கோவலனுக்கும் பிறந்த ஒரு உயர்ந்த பிறப்புடையவள் மணிமேகலை என்று கூறி இந்த இடத்தில் பெருமிதம் அடைகின்றாள் மாதவி. அப்படி மாபெரும் பத்தினி மகள் கண்ணகியின் மகள்தான் மணிமேகலை. ஆகவே அவளை அருந்தவப்படுத்தல் அல்லது அவளை தவத்துற தவநெறியில் செல்வதுதான் சிறந்ததே தவிர அப்படி அல்லாமல் திருந்த செய்தை தீத்தொழில் படால். அப்படி இல்லாமல் இழிந்த குலத்திற்கு இந்த கணிகையர் குலத்திற்குரிய தொழிலை அவள் செய்வதற்கு உரியவள் அல்ல. ஆகவே அவளை நான் இந்த அருந்தவப்படுத்தேன். தவநெறியில் செல்லுமாறு அவளை அனுமதித்து தவநெறி படுத்தினேன். ஆங்கனம் அன்றியும் ஆயிழை கேளார். அது மட்டுமல்லாமல் இதையும் கேட்டுக்கொள். இங்கு இம்மாதவர் உறைவிடம் புகுந்தேன். இங்கு இந்த தவத்துறை சீலம் பெருமக்கள் அறிஞர்கள் த தவ முனிவர்கள் வாழ்கின்ற இடத்திற்கு வந்தேன். வந்து மரவணம் நீற்ற மாசரு கேள்வி அரவணம் அடிகள் அடிமிசை விழுந்து இங்கே தவம் செய்து கொண்டிருக்கின்றன. அரவண அடிகளுடைய திருவடிகளில் விழுந்து மாபெரும் துன்பம் கொண்டு மயங்கி காதலனுற்ற கடுந்துயர் கூற பிறந்தோர் உருவது பெருகிய துன்பம், பிறவார் உருவது பெரும் பேர் இன்பம், பற்றின் வருவது முன்னது பின்னது அற்றோர் உருவது அறிக என்றருளி. நான் என்னுடைய துன்ப நிலையெல்லாம் அரவண அடிகளிடம் எடுத்து சொல்லி அவருடைய திருவடிகளில் விழுந்து வணங்கினேன். அவர் என்னை இப்படியாக தேற்றினார். எல்லோருக்கும் பிறந்தோர் உருவது பெருகிய துன்பம், மீண்டும் மீண்டும் தீவினை பயனால் இந்த உலகத்தில் பிறக்க நேர்பவர்களுக்கெல்லாம் பிறந்தோர் உருவது பெருகிய துன்பம். துன்பம் மேலும் மேலும் வந்து கொண்டேதான் இருக்கும். பிறவார் உருவது பெரும்பேரின்பம். தீவினை பயன்கள் இல்லாமல் நல்வினை பயன்களே செய்பவர்கள், நல்லதே செய்து நற்கதி அடைந்து வீறு பேர் அடைபவர்கள் என்ன அடைவார்கள் என்றால், அது எந்த முடிவும் இல்லாத அந்தமில் இன்பத்து பெருகிய இன்பம், பெரும் பேரின்பத்தை அவர்கள் அடைவார்கள். இந்த துன்பத்தை வாழ்க்கைங்கிறது தீவினையாளர்களுக்கு உரியது. இந்த உலக பிறப்பில் வந்த பிறப்பவர்களுக்கு துன்பங்கள் தான் வந்து சேரும். ஆனால் அந்த பேரின்பத்தை வானுலகத்தை செய்த அடைந்தவர்கள் மட்டுமே அடைவார்கள். பிறவார் இந்த உலகத்தில் பெறாம பிறவாமல் அப்படியே வீடு பேர் அடைந்தவர்கள் அடைவது பெரும் பேரின்பம். பற்றின் வருவது முன்னது. முன்னது மீண்டும் மீண்டும் இந்த உலக பற்று நமக்கு இருப்பதின் காரணமாகத்தான் உலக இன்பங்களை தூய்க்க வேண்டும் என்ற அவாவின் காரணமாக இந்த உலகத்தில் பிறப்போம். பிறந்தால் வருவது பெரிய துன்பங்கள் தான் முன்னது. பின்னது அற்றோர் உருவது. பின்னது என்றால் பேரின்பம் யாருக்கு கிடைக்கும் என்றால் அற்றோர், தாங்களுடைய அவாவை அறுத்தவர்கள், தங்களோட ஆசைகளை, ஆசைதான் துன்பத்திற்கு அனைத்திற்கும் காரணம் என்று புத்தர் சொன்னார் அல்லவா, அதைத்தான் இவர் சொல்கின்றார். அவாக்களை ஆசைகளை அறுத்தவர்கள் அடைவது பெரும் பேரின்பம். என் அற்றோர் உருவது அறிக என்று அருளி ஐவக சீல பஞ்ச சீலம் என்று சொல்வார்கள். அந்த ஐவகை ஒழுக்கங்களையும் அதை மேற்கொள்ளுகின்ற வழிவகையும் எனக்கு எடுத்து சொல்லி உய்வகை இவை கோளென்று உறவோ நருடன் அறவ அடிகள் இப்படியாக பலவிதமான அறங்களை எடுத்துரைத்து எனக்கு உபதேசம் செய்தார். மைத்தடங்கண்ணார் தமுக்கும். ஆகவே நான் இப்படி இந்த தவப்பள்ளியை அடைந்தேன். அரவணை அடிகளை அடைந்து அவரிடம் நான் உபதேசம் பெற்று மேலும் மேலும் என்னுடைய இனிய இனிமேல் வாழப்போகின்ற வாழ்க்கை தவநெறியில் அறநெறியில் தான் செல்லும். இனிமேல் நான் பழைய வாழ்க்கைக்கு திரும்ப மாட்டேன். மாதவி மகள் அல்ல மணிமேகலை, அவள் மாபெரும் பத்தினி மகள், கணிக கண்ணகியின் மகள் மணிமேகலை. ஆகவே அவளும் அந்த இழிந்த ஒரு குலத்திற்குரிய செயல்களை நடத்தையும் அவள் செய்ய மாட்டாள். இருவரும் இப்படி அதனால் தவ நெறியில் பூண்டு விட்டோம், தவ துறவு நிலை மேற்கொண்டோம். இதத்தை ஏற்பயந்தார்க்கும் என்னை பயந்த சித்ராபதிக்கும் என்னுடைய தோழிகளுக்கும் மைத்தடங்கண்ணார்களுக்கும் சொல்வாயாக, நீ சென்று எடுத்து சொல் என்று சொல்ல, ஆங் அவள் உரை கேட்ட இதை கேட்ட வசந்தமாலை அரும்பெறர் மாமணி ஓங்கு துறை பெருங்கடல் வீழ்த்தோர் போன்று மையல் நெஞ்சமுடு வசந்த மாலையும் கையற்று பென பெயர்ந்தனள் காரிகை திறத்தனள். இதை கேட்டு வசந்த மாலை கையில் வைத்திருந்த ஒரு பெரிய நவரத்தினம், விலை மணிக்க முடியாத மாணிக்கம், கடல்ல போட்டவங்க எப்படி ஆழ்ந்து கலங்கி துன்புறுவார்களோ அப்படி ஒரு பெரிய துயரத்தை மேற்கொ அடைந்தாளாம் வசந்த மாலை. இனிமேல் மாதவி நமக்கு கிடைக்க மாட்டாள், இனிமேல் மணிமேகலையும் நமக்கு கிடைக்க மாட்டாள், அந்த நவமணிகளை நாம் இழந்து விட்டோம் என்று அவள் அடைந்த துயரம் அரிய மாணிக்கத்தையும் ரத்தினத்தையும் கடலில் அப்படியே கை நழுவ விட்டவர்கள் அடைகின்ற துயரை போன்று அவ்வளவு பெரிய துயரத்தை அடைந்த வசந்த மாலை அதை கேட்டுக்கொண்டு இந்த துயர நெஞ்சோடு அங்கே போ அவ அந்த இடத்தை விட்டு நீங்கி சென்றார். நீங்கி சென்று இனிமேல் சித்ராபதிக்கு இந்த செய்திகளெல்லாம் எடுத்து சொல்ல போகின்றார். இதுதான் ஊரலர் உரைத்த கதை. ஊரார் மாதவி நடனம் ஆடுவதற்காக இந்திர விழா நிகழ்ச்சிக்கு வராமைக்காக ஊரார் தூற்றிய பழிச்சொல் என்னவோ அதை அப்படியே சொல்லுவதற்காக சென்ற வசந்த மாலைக்கு இப்படியான பதிலை வசந்த மாதவி சொல்லி அவளை அனுப்புகின்றாள். அடுத்தபடியாக மலர் வனம் புக்க காதையை படிக்கப் போகின்றோம். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.
என்னப்பா?